ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்ன தான் புது புது சேனலில் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஏகப்பட்ட சீரியல்ஸ் வந்தாலும் சீரியல் அப்படின்னா அது வந்து சன் டிவி தான் அப்படின்றது தாத்தா காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது ஒரு இடத்த வந்து தக்க வச்சுருக்காங்க. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா சேனல்லேருந்து ஒவ்வொரு சீரியலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் தான் முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போது புது புது சீரியலை கொண்டு வந்து மக்களை கவர்ந்துட்டுருக்காங்க. ஸோ இப்போது எல்லாரோட ஃபேவரட் சீரியலாக இடம் பிடிச்ச ரெண்டு சீரியல் பார்த்திங்கன்னா பார்ட் டூ வந்து வரப்போகுது. அதில் ஒன்று எதிர்நீச்சல், இன்னொரு சீரியல் ரோஜா. ஆனால் ரோஜா சீரியல் ரோஜா கதாபாத்திரத்தில் ஏற்கனவே முதல் பாகத்தில் நடித்த பிரியங்கா நல்காரி தான் இப்போது இதுலேயும் வந்து கமிட் ஆகியிருக்காங்க. ஆனால் அர்ஜுன் கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருந்த சிபு சூரியனுக்கு பதிலாக இப்போது மூன்று முடிச்சு சீரியல் சூர்யா கதாபாத்திரம் நடிச்சிருக்கக்கூடிய நியாஸ் கான் தான் ரோஜா இரண்டாம் பாகத்தில் ரோஜாவுக்கு கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு கமிட்டாக இருக்கார். ஸோ ஏற்கனவே மூன்று முடிச்சு சீரியல் மூலமாக சூர்யா மக்கள் மனசை கொள்ளையடிச்சிட்டாரு. அந்த வகையில் இப்போது ரோஜா சீரியலில் அர்ஜுன் கேரக்டர் மூலமாக மக்களோட மனசை இன்னும் அதிகமாக கொள்ளையடிக்க போகிறார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில் ரோஜா இரண்டாம் பாகத்தில் ரெண்டு ரோஜாக்கள் சேர்ந்து கலக்க போகிறதா இப்போ தகவல் வெளியாக இருக்குது. என்ன அப்படின்னா பிரியங்கா நல்காரி கூட சேர்ந்து எதிர்நீச்சல் சீரியல் நந்தினி கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருந்த ஹரிப்ரியாவும் இப்போது ரோஜா டூவில் வந்து நடிக்கிறதுக்கு கமிட்டாக இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ரோஜா சீரியல் பார்ட் டூவில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து மக்களை என்டர்டெயின் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி கேரக்டர் நடித்து நக்கல் ராணியாக கலக்கினவங்க தான் ஹரிப்ரியா. இப்போ ரோஜா சீரியல் இரண்டாம் பாகத்துலேயும் அவங்களுக்கான முக்கியமான இடத்த பிடிக்க போகிறாங்க. ஆக மொத்தம் ரோஜா சீரியல் பார்ட் டூ எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது.